மேஷராசி என்பவர்கள் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த mesha rasi என்பவர்கள் உங்களுடைய வாக்குல ஒரு நிதானம் தேவை, பேச்சுல ஒரு நிதானம் தேவை. உங்களுடைய இப்போ பேசக்கூடிய அந்த பேச்சாகப்பட்டது அந்த மனசுல அழியாத மாதிரி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப பாசமா இருப்பாங்க மேஷராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே உழைக்கக்கூடியவர்கள், குடும்பத்திற்காக மட்டுமே தியாகம் செய்யக்கூடிய அன்பர்களும் கூட. இப்படி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு அந்த குடும்ப ஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி பகவான் சில சில தொந்தரவுகளை கொடுத்து நகலக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப பயப்பட வேண்டாம். அதற்காக நீங்க குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா தாராளமாக ரெண்டரை வருஷத்திற்கு அதை ஒரு மன உறுதியோட ஏத்துக்கிட்டு நீங்க அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னாலே போதும். அதே சமயத்துல மீடியால இருக்கக்கூடியவர்கள், அதாவது பெரிய பெரிய நடிகர்களாக இருக்கிறீங்க, இல்ல சிறு சிறு வாய்ப்புகளாக காத்துட்டு இருக்கிறீங்க மீடியா துறையில அப்படின்னு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த mesha rasi அன்பர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் இருக்கு.